அதாவது பச்சையம்மன் ஆலயத்தை பார்த்துட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா இதுதான் மேலச்சேரி அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயம். இதுதான் அந்த பாருங்க, அந்த பூசாரியோட நம்பர் எல்லாமே இதில் இருக்குது. இதுதான் போகிற வழி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு உள்ளே போய். இதுதான் என்ட்ரன்ஸு, திரௌபதி அம்மன் கோயிலோட என்ட்ரன்ஸு. ஒரு தூணில் இதுதான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில் திரௌபதி அம்மன் கோயில். இந்த பழமையான தூண், இந்த பாருங்க, இது ஒரு சிலை, சிலை இருக்குது. இது உள்ள தான் திரௌபதி அம்மன் ஆலயம் கருவறை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1000 வருஷம் பழமையான கோவிலுன்றாங்க. இதுதான் இந்த பூசாரியோட நம்பரு. வேணால் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா கூட வருவார்னு நினைக்கிறேன். மேலச்சேரியில் இருக்கிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த மேலச்சேரி திரௌபதி அம்மன் கோயில் தான் தமிழ்நாட்டிலே முதல் முதலாக உருவான கோவில். கிட்டத்தட்ட 1500 வருஷம் பழமையான கோவில் இந்த கோவில் தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வன்னியகுல சத்திரின்னு சொல்கிறவங்க, அதான் அவங்களோட கம்யூனிட்டிக்கு, அந்த வன்னியகுல சத்திரி கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கு பெரும்பாலும் இது ஒரு முக்கிய குலதெய்வமாக வணங்குறாங்க. அதாவது தமிழ்நாட்டிலேயே அந்த அந்த வன்னியகுல சத்திரிய இதுவை சார்ந்தாங்க, அந்த வகுப்பை சார்ந்தவங்களுக்கு பெரும்பான்மையாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு குலதெய்வமாக இருக்குது. அவங்க முதல் கடவுளாக இதை தான் வணங்குவாங்க. அது இல்லாமல் இந்த கோயில் கண்டிப்பாக வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். இதை தாண்டி தான் நீங்கள் பச்சையம்மன் கோயிலுக்கும் போகணும். நீங்கள் பச்சையம்மன் கோயிலை பார்த்துட்டு கூட இதை வரலாம், இல்லை இதை பார்த்துட்டு கூட திரௌபதி அம்மன் கோயிலை பார்த்துட்டு கூட நீங்கள் பச்சையம்மனை வழிபடுறதுக்கு போகலாம். நானே இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன் இந்த கோவிலுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் சென்னையில், பிரவீன் ஒருத்தர். அவர் அடிக்கடி எனக்கு தெரிஞ்சு வருஷத்துக்கு ஒரு 15 வாட்டி வந்துடுவார் போல். அவர் அதிகமாக அதை பார்த்து தான் நானே இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட்டு தடவை வந்திருக்கேன். அதனால் கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த மேலச்சேரியில் இருக்கிற திரௌபதி அம்மன் கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து வழிபட்டு போங்க. கண்டிப்பாக நான் ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உள்ள ஒரு காட்டுக்கு நடுவில் சும்மா அமைதியான சூழலில் அமைதியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே திரௌபதி அம்மன் கோயில் கட்டியிருந்தாலும் இங்கேருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு போய் தான் திரௌபதி அம்மன் கோயிலை கட்டுறது தான் ஒரு வரலாறே இருக்குது இங்கே. அதான் கண்டிப்பாக இந்த மேலச்சேரியில் இருக்கிற திரௌபதி அம்மன் கோயிலுக்கு ஒரு வாட்டியாச்சும் கண்டிப்பாக வந்து வழிபடுங்க. நன்றி, வணக்கம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா மத்தேலேஸ்வரர் கோவில், சிவன் கோவில். கிட்டத்தட்ட இதுவும் ஒரு 1500 வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில் தான். இந்த கோயிலை நம்ம பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக எங்கேருந்து வந்தோம், அந்த பச்சையம்மன் கோயிலும் திரௌபதி அம்மன் கோயிலை பார்த்த மாதிரி தான். அதை வந்து வெளில வந்தீங்கன்னா இதுவும் மேலச்சேரியில் தான் இருக்குது. உண்மையில் அட்டகாசமான கோயிலுங்க அது. உண்மையிலேயே ஒரு சின்ன ஒரு குன்று, ஒரு சின்ன ஒரு 50 படி தான். அதுக்கு மேலே போனீங்கன்னா அது முருகன் இருப்பார். இப்போ நாங்கள் போகும்போது அங்கே ஏதோ பூஜை நடந்துருந்தது. ஃபுல்லாகவே மேலே சத்தமாக தான் இருந்தது. இப்போ நான் அதை எடிட் பண்ணி சவுண்டை ஃபுல்லாக வால்யூம் கம்மி பண்ணி என்னோடய வாய்ஸ் கொடுத்து தான் எடுத்திருக்கேன். மேலே டாப்லேருந்து எடுக்கிற வியூ தான் நீங்கள் பார்க்குறீங்க. அவ்வளோ சூப்பராக இது வெறும் முருகன் மட்டும்தான் இருக்கும். இதுக்கு கீழே போனீங்கன்னா சிவன் ஆலயம் இருக்கும். அந்த காட்டுக்கு அது சிவன் கோயில் தான் அது. அதை நான் கீழே போய் இன்னொரு வீடியோவை எடுத்திருக்கேன். அது பக்கத்தில் அடுத்த வீடியோவில் அது வரும் பாருங்கள். கண்டிப்பாக 100% ஒரு வாட்டியாச்சும் போய் பாருங்கள். அவ்வளோ இயற்கை சூழ்ந்த பச்சை பசேன்னு சூப்பரான இடத்துல இருக்குதுங்க. 100% பார்க்க வேண்டிய கோயில். இப்போ நான் கீழே போய் அந்த சிவன் ஆலயத்தை வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்த வீடியோவில் வரும் பாருங்கள். அது
அதாவது அந்த கோயிலுக்கு மேலே பார்த்தோம்னா அந்த வேதபுரி முருகன் கோயில், அது கீழே தான் அந்த சிவன் கோயில், பல்லவர் கால குடவர கோயில். இந்த பாருங்க,
மேலே போக முடியாது. ஐயோ, அவனுங்க போவானுங்க, நம்ம போக முடியாது.
இந்த பாருங்க, இந்த கோயிலோட பூசாரி நம்பர் அதில் இருக்குது. நாங்கள் வரும்போது கோயில் பூட்டி இருந்து பார்க்க முடியல. அது நம்ம இந்தியாவிலேயே மூணாவது பெரிய சிவன் இங்கே தான் இருக்குன்றாங்க. நம்மளால் பார்க்க முடியல, உள்ளே பூட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே மலை தான். மலைக்கு கீழே அப்படியே இந்த மலையோட இதை தான் கருங்கல்ல தான் எடுத்து சிலையாக செஞ்சுருக்காங்கன்னு இந்த ஊர் பக்கத்தில் கேட்டது ஒருத்தர் சொல்கிறாரு. இந்த பாருங்கள், ஒரு கிணறு இருக்குது. மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அது மேலே முருகர், அது கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா சிவன் கோயில். இதுவும் வந்து இந்து சமய அறநிலைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த பாருங்கள் லிங்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு முருகர் வள்ளி தெய்வானை கோவில் இங்கேயும் இருக்குது. சூப்பராக இருக்குது. செஞ்சி வந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அரங்கநாதர் திருக்கோயில், பச்சையம்மன் கோயில், திரௌபதி அம்மன் கோயில், அடுத்து இந்த பல்லவர் கால குடவர கோயில் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து தரிசனம் செய்யலாம். சூப்பராக அமைதியான சூழலில் இயற்கையாக சூப்பராக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து தரிசனம் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த கோவிலோட அதிசயத்தை பாருங்கள். மலை பாறையில் அப்படியே எப்படி இந்த கோபுரம் அமைஞ்சதுன்னே தெரியல. பாறைக்கு நடுவில் கொடைஞ்சி கோபுரம், அதுக்கப்புறம் கருவறை வருது பாருங்கள். கருவறைக்கு கீழே அப்படியே உள்ள கோயில் இருக்குது. இது எவ்வளோ அதிசயம் பாருங்கள், சான்ஸே இல்லை. ஃபுல்லாக அப்படியே சுயம்புவாக தான் வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. உள்ள சிவன்லிங்கம் எங்களால் பார்க்க முடியல. ஆனால் அவ்வளோ அட்டகாசமாக இருந்திருக்கு பாருங்கள். அப்படியே மலையை கொடாஞ்சி தான் வந்திருக்கு. இது பசங்க ரொம்ப கத்துறதால கொஞ்சம் நான் சவுண்டே பண்ணி எடிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் எரிச்சலாக இருந்திருக்கும். அதாவது அவ்வளோ உடஞ்சி எவ்வளோ அதிசயமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்குங்க. உண்மையிலே பார்க்க வேண்டிய இடம்.
நீங்கள் இந்த மேலச்சேரி மத்தளேஸ்வரர் கோவில் சிவாலயத்துக்கு வந்தீங்கன்னா சாப்பிட்றதுக்குலாம் வசதியாக இருக்கும். அந்த பாருங்க, சாப்பிட்றதுக்கு தண்ணிக்கெலாம் பிரச்சனையே கிடையாது. அழகாக ஃப்ரீயாக க்ளீனாக இருக்குது. அழகாக ஒரு குப்பை குப்பை அழகாக உட்காந்து இங்கேயே சாப்பிட்லாம். இது பேர் வந்து மத்தளேஸ்வரர் மேலச்சேரி, மத்தளேஸ்வரர் மேலச்சேரி. அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. தண்ணிக்கெலாம் பிரச்சனையே இல்லை.